சப்பாத்தி, சாதம், தோசைக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி சுலபமான செய்முறையில் காளான் கூட இந்த 2-3 பொருட்களை சேர்த்து செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து எந்த அளவுக்கு ஒரு 250 கிராம் அளவுக்கு காளான் வாங்கி எடுத்திருக்கேன். காளானை வந்து தண்ணிக்குள்ளே போட்டுட்டும் நம்ம க்ளீன் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி உரிச்சி எடுக்கிறது வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும். இதே போல் நான் எல்லா காளானையுமே உரிச்சி எடுத்ததுக்கு அப்புறமா நல்லா 2-3 தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரொம்பையும் பொடிசாக வேண்டாம், ஒரு காளானை 3 பீசஸாக இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு 3 ஸ்பூன் ஆயில், 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு, உளுந்து, ஜீரகம் சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி வெங்காயம் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய 2 பெரிய வெங்காயத்தை நீட்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே பாதி கொடமிளகாவையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் சேர்த்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும், அது உங்களுடைய இஷ்டம்தான். இப்போ இதையும் மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க, ஹையில் வைக்க வேண்டாம். இப்போ நம்ம காளான் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து நல்லா சிம்லேயே தான் இருக்கணும், ஹையில் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி விட்டதுக்கப்புறமா தண்ணி நல்லா நீர் விட்டு வரும் காளானில் இருந்து. தண்ணி வந்து அதிகமாக ஊற்ற வேண்டாம், நான் லாஸ்ட்டாக கொஞ்சமாக தண்ணி தான் ஊற்றிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. தண்ணி அதுலேருந்து இந்த மாதிரி தெரிஞ்சு வரும்ல, அந்த டைமில் மீடியமாக இருக்கக்கூடிய 2 தக்காளியை நான் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். தக்காளி, வெங்காயம் இது ரெண்டுமே உங்களுடைய இஷ்டம்தான், அது எவ்வளவு சேர்த்தாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு 1/4 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா 1/2 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து சரியாக இருந்துச்சுன்னா தேவைப்படாது, ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம். பத்தலை அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறமா இதையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலா எல்லாமே சேர்ந்துருச்சு. இப்போ இதுக்கு ஒரு 50 ml வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கலாம். 50 ml தண்ணி நமக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரி காளான் ரெசிபி செய்யும்போது தண்ணி அதிகமாக இருக்கக்கூடாது, அப்படியே பெரட்டினாப்பில் இருக்கணும். ஒரு மூடியை போட்டு மூடிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு காளான் நம்ம போட்டிருக்க எல்லாமே நல்லா வெந்திருக்கும். வெந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி கலந்து விடுங்க. தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வரணும். இன்னொரு தடவை நீங்கள் ஒரு மூடியை போட்டு மூடி விட்டுருங்க. இப்போ நம்ம மறுபடிக்கும் அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே தண்ணி எல்லாமே இழுத்து எடுத்துருச்சு. இந்த அளவுக்கு தண்ணி வந்து நமக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு ஹையில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அந்த வாசம் வரும். இது எல்லாமே சேர்ந்து காளானுடைய வாசம் ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு இஞ்சி பூண்டு எதுவுமே தேவைப்படாது. கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லி இலைகள் இருந்தால் தூவி விட்டுக்கோங்க. நான் கருவேப்பிலை மட்டும்தான் இந்த மாதிரி தூவி விட்டேன். அவ்வளவுதாங்க. ரொம்ப ரொம்ப சுலபமான செய்முறையில் காளான் ரெசிபி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் ஒரு பக்குவத்தில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
எல்லா சாப்பாட்டுக்குமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறத விட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம salha's kitchen சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.